பெண்களோட கருத்தரிப்பு பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் என்னென்ன உணவுகள் மூலமாக அதை சீராக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சி ஒழுங்கற்று இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் முதல்ல அதை சீராக்கிறதுக்கு சிறப்பு உணவு அவசியம். இன்னைக்கு பெரும்பாலும் சீரற்ற மாதவிடாய்க்கு சினைப்பை நீர்க்கட்டி தான் முதல் காரணமாக சொல்லப்படுது. அதுக்காக ரத்த இன்சுலின் அளவை குறைக்கிற மருந்துகளும் பரிந்துரை செய்கிறாங்க. பாலிசிஸ்டிக் ஓவரி அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுனாவே செய்ய வேண்டியது எல்லாம் உணவுல நேரடி இனிப்பு பண்டங்களை தவிர்க்கிறதும் நார்ச்சத்து நிறைய உள்ள கீரைகள், லோ கிளைசிமிக் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறதும் தான். இது தவிர பூண்டு குழம்பு, எள்ளு துவையல், கருப்பு தோல் உளுந்து சாதம் ஆகியவை ஹார்மோன்களை சீராக்கி இந்த பிசிஓடி பிரச்சனையை போக்குறதுக்கு உதவி செய்யும். சுடு சாதத்துல வெந்தய பொடி ஒரு டீஸ்பூன் அளவுல போட்டு மதிய உணவை எடுத்துக்கிறதும் நல்லது. மாதவிடாய் வர்ற சமயம் அதிக வயிற்று வலி இருக்கிற பெண்கள் சோற்றுக்கற்றாழை மடல்ல இருக்கிற ஜெல்லி போன்ற பொருளை இளங்காலையில இரண்டு மாதங்களுக்கு சாப்பிடணும். தினமும் சிறிய வெங்காயத்தை ஐம்பது கிராம் அளவுக்காவது உணவுல சேர்க்கிறது பிசிஓடி பிரச்சனையை போக்குறதுக்கு உதவி செய்யும். கருத்தரிக்கிறதுல தைராய்டின் பங்கு கணிசமானது. சரியான அளவுக்கு தைராய்டு சுரப்பு இல்லை அப்படின்னு சொன்னாலும் கருத்தரிப்பு தாமதமாகும். உணவுல மீன்கள், கடல் கல்லுப்பு, அகர் அகர்னு சொல்ற வெண்ணிற கடல் பாசி ஆகியவற்றை சேர்க்கிறது தைராய்டு பிரச்சனையை சீராக்கிறதுக்கு உதவி செய்யும். கடுகு, முட்டைக்கோசை அதிக அளவுல எடுத்துக்கிறதும் தைராய்டு சீராகிறதுக்கு உதவும். குழந்தை பேற்றுக்கு உதவும் மிகச்சிறந்த உணவு கீரை. தினமும் ஏதாவது ஒரு கீரையை பெண்கள் அவசியமா எடுத்துக்கணும். முக்கியமா பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, அரைக்கீரை இவை ஆண்மையையும் பெருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கீரைகளை பாசிப்பயிறு, பசுனை சேர்த்து சமைச்சு உண்ணணும். ஆண்களுக்கு விந்து அணுக்கள் குறைவு, விந்து அணுக்களின் இயக்கம் சீராக குறைவாக இருக்கிறது போன்ற காரணங்களால குழந்தை பேறு தாமதப்படலாம். உணவுல அதிகமாக முளை கட்டிய பயறு வகைகளையும் லவங்கப்பட்டை, ஜாதிக்காய் போன்ற நறுமண பொருட்களையும் சேர்க்கணும். தினமும் முருங்கைக்கீரை, முருங்கை விதை உலர்த்திய பொடி நாட்டுக்கடைகள்ல கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருங்கை பிசினும் நாட்டுக்கடைகள்ல கிடைக்கும். சாறை பருப்பு இதெல்லாம் உணவுல அடிக்கடி சேர்த்துக்கணும். முருங்கை, தூதுவளை, பசலை, சிறுகீரை ஆகிய கீரைகள்ல ஏதாவது ஒண்ணு தினமும் சமைச்சு சாப்பிடணும். மாமிச உணவை விட மரக்கறி உணவே, அதாவது காய்கறிகள், பழங்கள் தான் விந்து அணுக்களை அதிகரிக்கவும் அதோட இயக்கத்தை கூட்டுறதுக்கும் உதவி செய்யும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் தயாரிக்கப்பட்ட எண்ணெய் சத்து அதிகம் இல்லாத உணவுகளுக்கும் கீரை, பசுங்காய்கறிகளுக்கும் பழ வகைகளுக்கும் உணவுல முக்கியத்துவம் கொடுக்கணும். குழந்தை பேரு நெடு நாட்களாக தள்ளி போற பெண்கள் கொத்தமல்லி கீரையை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதோடு கால் டீஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்து அதிகாலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank.